அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடமாலை சாத்தப்பட்டு சிறப்பு தீபாரதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செஞ்சுருக்காங்க. அந்த வீடியோ காட்சி தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க.
கட்டாயம் அது நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக தான் ஆஞ்சநேயர் கோவில் அமைஞ்சிருக்கு.
நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி கோலாகலமாக நடைபெற்றது. நாடு முழுவதுமே இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செஞ்சு வழிபட்டு வராங்க. நாமக்கல் கோட்டை சாலையில் பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டுமே மார்கழி மாத அமாவாசை நாட்களில் மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா இன்று நடைபெற்று வருது. இதையொட்டி காலை 5 மணி முதல் 10 மணி வரை வடமாலை அலங்கரித்து பூஜைகள், 11 மணிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. மதியம் 1 மணி அளவில் தங்க கவச அலங்காரத்தில் சுவாமி அருள்பாலித்து வராரு. இதையொட்டி நாடு முழுவதும் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செஞ்சு சென்றிருக்காங்க. ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நாமக்கல் நகரில் காலை 9 மணி முதல் இரவு வரை கனரக வாகன போக்குவரத்து தடையும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயரை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஞ்சநேயர் வழிபாடு மிக எளிமையான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆஞ்சநேயர் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம் என்பதால் அவரை வழிபட அனைத்து நாட்களுமே ஏற்ற தினமாக இருக்கு. இருந்தாலுமே செவ்வாய், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் அனுமனை வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். இந்த கிழமைகளில் அனுமன் கோவிலுக்கு சென்று வெற்றிலை மாலை, துளசி மாலை சாற்றி வெண்ணெய் நைவேத்தியம் செய்து தீபம் ஏற்றி அனுமன் காயத்ரி மந்திரங்களை துதித்து வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். செய்வதற்கு அரிய செயல்களை செய்யும் என் சுவாமியே, உன்னால் முடியாதது எதுவும் கிடையாது. ஸ்ரீ ராமதூதருக்கு கருணை கடலும் ஆகிய ஆஞ்சநேயர் என் பிரார்த்தனையில நிறைவேறிட அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். முருகனுக்கு எப்படி வேல் வழிபாடு சிறந்ததோ அதே போல அனுமனுக்கு வாள் வழிபாடு சிறந்தது. ஆஞ்சநேயரின் வாளில் போட்டு வைத்தும் வெண்ணெய் சாற்றி வழிபட்டார். வெண்ணெய் உருகுவது போல நம்முடைய கஷ்டங்களும் வெண்ணெய் போல உருகி ஓடிவிடும் என்பது நம்பிக்கை. அனுமனுக்கு வடமாலை சாற்றுவது சிறந்த ஒரு வழிபாடு. வட இந்தியாவில் இவருக்கு ஜாங்கிரி மாலை சாற்றி வழிபடுவது வழக்கமான ஒன்று. அனுமனின் வாளில் தான் சக்தி அதிகமாக இருக்கு. இதனால வாள் துவங்கும் இடத்துல வாளின் நுனிப்பகுதி வரை சந்தனம் குங்குமம் பூசி
வழிபாடு செய்ய வேண்டும். அனுமன் காயத்ரி சொல்வதால பாவங்கள் தோஷங்கள் அனைத்தும் விலகும். ஸ்ரீ ராமஜெயம் எழுதியும் மாலை கட்டி அனுமனுக்கு அணிவிக்கலாம். இதனால எடுக்கும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மிக எளிமையான வழிபாட்டு முறையாக தான் ஆஞ்சநேயர் வழிபாட்டு முறை இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முழு மனதோடு ஆஞ்சநேயரை வழிபடுவதால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக தான் ஹனுமன் வழிபாட்டு முறை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடல் வலிமை உதாரணமாக கருதப்படுபவர் என்பதால் உடல் வலிமை பெற விரும்புபவர்கள் அனுமனை வணங்கலாம். அனுமன் வழிபாட்டில் மகப்பேறு, புகழ், கல்வி, செல்வம் போன்றவற்றை பெறலாம். ஆஞ்சநேயரை வழிபட்டால் நம்முடைய மனதில் உள்ள சங்கடங்கள் தீரும். தொழில் அபிவிருத்தி அடைவதுடன் குடும்ப கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். நோய்கள் விலகும், ஆரோக்கியமான வாழ்க்கை அமையும், கல்வியில முன்னேற்றம் ஏற்படும், கிரகதோஷங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. சக்தி வாய்ந்த கடவுளாக ஆஞ்சநேயர் இருப்பதால நாம் முழு மனதோடு வழிபட்டு வருவது நம்முடைய காரியங்களில் வெற்றி கிடைக்கும், நோய்கள் தீரும், பயம் விலக, தீய சக்திகளின் பிடியில இருந்து விட வழிபட ஒரே கடவுள் அப்படின்னே ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லலாம். தலம், மூர்த்தி, தீர்த்தம் என மூன்று வகையிலும் இருந்து பக்தர்களுக்கு அருள் கூடியவர் தான் ஆஞ்சநேயர். அது மட்டும் இல்லாமல் ராம பக்தனுக்கு சேவைக்கு எடுத்துக்காட்டாக திகழும் ஆஞ்சநேயர் சிவபெருமானின் ருத்ர அவதாரமாக கருதப்படுறாரு. திருமால் ராமராக அவதாரம் எடுத்த போது அதில் தாங்களும் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும், ராம சேவையில தங்களையும் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் என அனைத்து தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் விரும்பினார். அதன்படியே மகாவிஷ்ணு ராமராக, மகாலட்சுமி சீதாதேவியாக, ஆதிசேஷன் லட்சுமணாக அவதரிச்சிருக்காங்க. அதே போல சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதரித்து சேவை செஞ்சிருக்காரு. எனவே ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராம அவதாரம் முடிந்து திருமால் வைகுண்டம் திரும்பும்போது ஆஞ்சநேயரை தன்னுடைய வருமாறு அழைச்சிருக்காரு. கிடைப்பதற்கு அரிய வைகுண்ட பதவியை தருவதாகவும் திருமாலே கூறியிருக்காரு. அதை மறுத்துவிட்டார் ஆஞ்சநேயர். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் எழுந்தருளி ராம சேவையை தொடரப்போவதாகவும் கூறியிருக்காரு. சிரஞ்சீவி வரம் பெற்ற ஆஞ்சநேயர் எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் தானாகவே விரும்பி வந்து அமர்ந்து ராமநாமத்தை தானும் சொல்வதுடன் அதை சொல்லும் பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கக்கூடியவராகவும் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு உரிய நாளாக சனிக்கிழமை கருதப்படுது. சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த விரதம் இருக்கும் நாட்களில் ஒரு வேளை மட்டுமே உணவு உண்ண வேண்டும். உணவில் உப்பு, காரம், எண்ணெய் சேர்க்காமல் உணவு உண்ண வேண்டும். பகல் முழுவதுமே வீட்டில் இருந்து ஸ்ரீ ராமஜெயம், ராமநாமம், அது மட்டும் இல்லாமல் ராமருக்குரிய மந்திரங்களையும் அனுமன் கவசம், அனுமன் சாலிக்க மந்திரங்களை உச்சரிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். விரதம் முடிந்து மறுநாள் காலையில் நீராடி பூஜை செய்து நைவேத்தியம் படைத்து விரதத்தை நாம் நிறைவு செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆஞ்சநேயரை வீட்டில் பூஜை செய்யும் பக்தர்கள் தனியாக ஒரு பூஜை அறையை அமைத்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் ஆஞ்சநேயரின் படத்தையோ சிலையையோ வைக்க வேண்டும். துளசி இலைகள், தீர்த்தம், சுவாமிக்கு பிடித்தமான நிவேத பொருட்களை படைக்க வேண்டும். உடல் உள்ளம் சுத்தமாக ஆஞ்சநேயர் பூஜையை நாம் செய்ய வேண்டும். பூஜை அறையில் எப்பொழுதுமே தெய்வீக மனம் வீசும்படி இருக்க வேண்டும். வீட்டில் ஆஞ்சநேயர் படத்தின் முன் அமர்ந்து அனுமனுடைய மந்திரங்களை நம்ம பாடல் செய்வது ரொம்பவே நல்லது. சனிக்கிழமைகளில் தொடர்ந்து நம்ம இது போல செய்து வருவதால் நினைத்த காரியம் நிறைவேறும். தொடர்ந்து ஒரு மண்டலம் நாம் அனுமனுடைய மந்திரங்களை சொல்வதால் தடைப்பட்ட திருமணம் உட்பட்ட அனைத்து சுப காரியங்களும் நிறைவேறும். ராமநாத வழிபாடு, ராமர் பெயரை மனதில் சொல்லி வணங்குவதே ராமநாத வழிபாடாக இருக்கு. இந்த முறையில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிகவும் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட்டால் சாற்றிய வெண்ணெய் உருவதற்குள் கஷ்டங்கள் நீங்கி நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது ஐதீகம். சனிக்கிழமை அல்லது வெற்றிலை மாலை சாற்றி அனுமன் கவசம் படிப்பதால் எதிரிகளுடைய பயம் நீங்கும். தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடக்கும். அமாவாசை நாட்கள்ல ஆஞ்சநேயரை வழிபாடுவது அவருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டால் சனீஸ்வரனின் பாதிப்புகளில் இருந்து விடுபடலாம். அனுமனுக்கு திராட்சை பழம் நாம் நிவேத்தியம் செய்து வழிபடுவது வெற்றிகள் கிடைத்திட இவருக்கு திராட்சை பழம் படைத்து வழிபட வேணும். திராட்சை பழத்தில் மாலை கட்டி போடுவது இன்னும் விசேஷமானதாக இருக்கு. செந்தூரம் பூசி ஸ்ரீ ராமஜெயம் எழுதி காகித மாலையும் அணிவிக்க வேண்டும். இது போல செய்வதால் அனுமனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எலுமிச்சை பழம் அல்லது வடமாலை சாற்றி நாம் வழிபட்டு வருவதால் நம்முடைய காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தைரியம், வலிமை, ஞானம், புகழ், செல்வம் போன்றவற்றை பெறக்கூடியதாக தான் ஆஞ்சநேயர் விரதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தீய சக்திகளின் தொல்லைகள் நீங்கும், நோய்கள் குணமாகும், எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கிரகதோஷங்கள் குறிப்பாக சனியால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும். ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டு ராமநாமம் சொல்லி பக்தர்களை எந்தவித தீமையும் தீய சக்திகளும் நெருங்காது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.